நேயர்கள் அனைவருக்கும் இனிமையான சந்தோஷமான வணக்கங்கள். மற்றும் ஒரு சங்க பலகையின் ஒரு அங்கமாகிய சந்திப்பு நிகழ்ச்சியின் வாயிலாக இன்றைய தினத்திலும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. எங்களுடைய சந்திப்பு நிகழ்ச்சியின் வாயிலாக எங்களுடைய பிரதேசத்தில் இருக்கின்ற எழுத்தாளர்களையும் அது மாத்திரமல்லாமல் இலக்கியத்துறை சார்ந்து இருப்பவர்களையும் உங்களிடத்தை அறிமுகப்படுத்தி வைப்பதும், அது மாத்திரமல்லாமல் அவர்கள் சார்ந்த சிறியதொரு நேர்காணல் பகுதியாகவும் தான் இப்பகுதி அமைந்து வருகின்றது. அந்த வகையில் இன்றைய நாள் எங்களுடைய நிகழ்ச்சியின் வாயிலாக திரு சிவபாலசிங்கம் சிவதாஸ் அவர்கள் தான் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இணைந்து கொண்டிருக்கின்றார். அவரையும் நிகழ்ச்சியின் வாயிலாக உள்ளிருத்துக் கொள்ளலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
முதலில் நிகழ்ச்சியினுடைய ஆரம்பத்தில் எங்களுடைய அழைப்பினை ஏற்று வருகை தந்தமைக்கு முதலில் நன்றிகளை தெரிவித்து தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி சார்.
நன்றி நன்றி.
அதாவது நான் இரண்டு விஷயங்களை வந்து உங்கள் உங்கள் சார்ந்து அறிமுகப்படுத்த இருக்கின்றேன். நீங்கள் ஒரு ஆசிரியர், அதனையும் தாண்டி ஒரு எழுத்தாளராகவும் வந்து பிரகாசித்துக் கொண்டிருக்கின்றீர்கள். எங்களுடைய பிரதேசத்திலேயும் எங்களுடைய பிரதேசத்திலே இருந்து புலம்பெயர் தேசத்துக்கு சென்று தற்பொழுது வந்து எங்களுடைய பிரதேசத்திற்கு மீண்டும் வருகை தந்திருக்கின்றீர்கள். உங்களுடைய இந்த ஒரு அனுபவம் தொடர்பாக சொல்லுங்க சார்.
பொதுவாகவே நான் நான் என்னுடைய நான் பிறந்த இடம் கொழும்புத்துறை. நான் யாழ் இந்து கல்லூரியின் பழைய மாணவன். அந்த வகையில் இயல்பாகவே என்னிடம் இளவயதிலிருந்து தமிழ் மீது ஒரு ஆர்வமும் பற்றுதலும் இருந்தது. அந்த வகையில் அந்த தமிழ் மீதான ஆர்வத்திற்கு யாழ் இந்து கல்லூரி எனக்கு மிகுந்த, அதை வளர்த்தெடுப்பதற்கு மிகுந்த உறுதுணையாக இருந்த ஒரு களம் என்று சொல்லலாம். அந்த வகையிலே எனது எழுத்துத்துறை சார்ந்த ஆரம்பத்திலே நான் சிறுகதைகளில் கவனம் செலுத்தினேன். பின்னர் அது ஒரு கட்டத்தில் அந்த சிறுகதைக்கான அந்த விருப்பு மடைமாறி கவிதையாக பரிணமித்தது. ஆரம்பத்தில் எனக்கு மரபு கவிதைகள் மீதுதான் கூடுதலான ஆர்வமும் அந்த விருப்பம் இருந்தது. பின் அது ஒரு கட்டத்தில் அந்த மரபு கவிதைகள் மீதான விருப்பு என்பது புது கவிதைகள் மீது கனிந்தது. அதன் பின்னர் நான் நிறைய புது கவிதைகள், க மரபு கவிதைகள் உள்ளட உள்ளடாக புது கவிதைகளும் நிறைய எழுதியிருக்கிறேன். அத்தோடு பல நாட்டிய நாடகங்கள், கட்டுரைகள், சிறுவர்களின் அல்லது புலம்பெயர்ந்த சூழலிலே தமிழ் மொழி எவ்வாறு வளர்க்கப்பட வேண்டும், பிள்ளைகளிடத்தில் அந்த ஆர்வம் எவ்வாறு ஊட்டப்பட வேண்டும் என்ற போன்ற விடயங்களில் கூடுதலான கரிசனை செலுத்தி எனது எழுத்துப்பணி அது சார்ந்து இருந்திருக்கிறது.
நிச்சயமாக சார். அதனுடன் இணைந்து பார்த்தோமானால் வந்து நீங்கள் ஒரு ஆசிரியராகவுமே இங்கு ஆரம்ப காலகட்டத்தில் பணியாற்றி இருக்கின்றீர்கள். அதனை தொடர்ந்து தான் வந்து எழுத்தாளர் என்ற ஒரு பரிணாமத்தையுமே வந்து பெற்றிருக்கின்றீர்கள். அவ்வாறாக உங்களுக்கு இந்த ஒரு எழுத்துத்துறை சார்ந்தும் நான் பயணிக்க வேண்டும் என்ற ஒரு பற்றுதல் எப்பொழுது உங்களுக்கு தோன்றியது?
நான் என்னுடைய தாயார் ஒரு ஆசிரியராக இருந்த வகையிலே அங்கிருந்து தான் எனக்கு தொற்றியதோ தெரியவில்லை, ஒரு ஆசிரியராக வர வேண்டும் என்ற விருப்பு மிக இள வயதிலே நான் கல்வி கற்ற காலத்திலேயே இருந்தது. அதுவும் திரும்ப ஏனைய பாடங்களில் அல்லாது தமிழ் மொழியை ஒரு ஆசிரியராக வர வேண்டும் என்ற விருப்பு மிக ஆழமாக எனது நெஞ்சிலே இருந்தது. அந்த வகையில் தான் நான் ஒரு எனது ஒரு பத்தொன்பது வயது பிராயத்திலேயே ஆசிரியர் பணியை நான் ஆரம்பித்து விட்டேன். அந்த ஆசிரியர் பணியின் நீட்சியாக அந்த தமிழ் மொழி மீது இருந்த அந்த விருப்பமும் காதலும் ஒரு என்னை ஒரு ஏனைய இலக்கிய பணிகள் சார்ந்தும் இலக்கிய துறைகள் சார்ந்தும் இலக்கிய வடிவங்கள் சார்ந்தும் எழுதுவதற்கான ஆர்வத்தை தூண்டியது. அந்த வகையிலே நான் ஆரம்பத்திலே நான் குறிப்பிட்டது போல சிறுகதைகளின் மீது இருந்த ஒரு பிரியம் சிறுகதைகள், ஆனால் அந்த சிறுகதை எழுத்து பணி என்பது எனக்கு நீண்ட காலம் அது நீடிக்கவில்லை. இப்போ பின்னர் அது கவிதையாகத்தான் பரிணாமம் பெற்றது.
நிச்சயமாக நீங்கள் கூறியது போல வந்து உங்களுடைய ஒரு அம்மாவினுடைய அம்மாவினுடைய பரம்பரையிலிருந்து அந்த ஒரு ஆற்றல் உங்களுக்கு வந்திருக்கின்றது, எழுத்துத்துறை சார்ந்து பயணிப்பதற்கான ஆற்றலும். நீங்க கூறியிருந்தீர்கள் கவிதை துறையின் பால் தான் வந்து நான் சிறுகதையின் பால் தான் வந்து ஆரம்ப காலகட்டத்தில் விருப்பமாக இருந்தது, பின்னர் வந்து அது கவிதையாக பரிணாமம் அடைந்தது என்று சொல்லியிருந்தீர்கள். இருந்தாலுமே கவிதை துறைக்கும் சிறுகதை துறைக்கும் நிறைய வேறுபாடு இருக்கின்றது.
ம்.
ஆனால் இரண்டுமே வந்து சில வேளைக்கு ஒரு எங்களுடைய கற்பனையின் வடிவமாக இருக்கலாம். சிறுகதைகள் கதைகளும் கற்பனையின் வடிவமாக இருக்கலாம், கவிதையும் கற்பனையின் வடிவமாக இருக்கலாம். இருந்தாலும் இந்த மொழி ரீதியில் பார்க்கின்ற பொழுது கவிதை துறைக்கும் சிறுகதை துறைக்கும் பெரியதொரு வேறுபாடு இருக்கின்றது. இது ஒரு நயம்பட எழுத வேண்டும், கவிதையை வந்து நயம்பட எழுத வேணும், கதை வந்து எல்லோருக்கும் புரிகின்ற விதத்தில் வந்து எழுதுவார்கள். அது எவ்வாறு உங்கள் அந்த மாற்றல் உங்களுக்கு இலகுவாக இருந்ததா?
எனக்கு ஏற்கனவே நான் குறிப்பிட்டது போன்று நான் நிறையவே சிறு வயதில் நிறையவே வாசிப்பேன். யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியில் எனக்கு தமிழ் போதித்த ஆசிரியர்கள், குறிப்பாக கந்தசாமி ஆசிரியர், சிவராமலிங்கம் ஆசிரியர்கள் போன்ற ஆசிரியர்களின் அந்த வழிகாட்டுதல் எனக்கு மிகுந்த கவிதைத்துறைக்கு மாறுவதற்கான ஒரு ஆவலை கொடுத்தது. அதை தவிர ஆரம்ப காலத்திலே மிக பிரபல்யமாக இருந்த மதிப்புக்குரிய காரை சுந்தரம் பிள்ளை அவர்களது கவிதை பாணி என்னை மிகவும் கவர்ந்தது. கவியரங்க பாணி, அவரின் அந்த அவருடைய கவியரங்க பாணியை பார்த்து அதன் பின்னால் ஒரு கவிதை மீதான மிகுந்த ஈடுபாடும் விருப்பம் ஏற்பட்டது. நீங்கள் கூறியது போல் உடனடியாக சிறுகதையிலிருந்து கவிதை துறைக்கு மாறுவது இலகுவாக இரு இருக்கவில்லை. ஆனாலும் நிறைய கற்றுக்கொள்ள முயற்சித்தேன். நான் அந்த ஆரம்பத்திலே நிறைய நிறைய வாசித்தேன். கவிதை புத்தகங்கள் நிறைய வாசித்தேன். அந்த கவிதை புத்தகங்கள் பல வாசித்ததன் நீட்சியாக அவற்றில் இருந்து எனக்கான ஒரு பாணியை நான் வகுத்து கொண்டேன். அந்த அந்த பாணியின் ஊடாக எவரது சாயலும் இல்லாமல் எனக்கான ஒரு பாணியை வகுத்து கொண்டேன். ஆனால் நிறைய வாசித்ததன் ஊடாகத்தான் நான் கற்றுக்கொண்டேன்.
நிச்சயமாக இந்த இடத்திற்கு வந்த பலருமே கூறி இருக்கின்ற ஒரே ஒரு விடயம், எல்லாரும் பொதுமைப்பட்டு சொல்லுகின்ற ஒரே ஒரு விடம் வாசிப்பு. நான் வாசித்ததால் தான் வந்து இவ்வளவு தூரம் வந்து இந்த துறையில் பயணித்துக் கொண்டிருக்கின்றேன் என்று அவ்வளவு தூரத்திற்கு வந்து இந்த இலக்கிய துறை சார்ந்து பயணிப்பவர்களுக்கு வாசிப்பின் அவசியம் வந்து கட்டாயம் இருக்க வேண்டும். ஏனென்றால் நாங்கள் வாசிக்கின்ற பொழுதுதான் எங்களுக்குள்ளே புதிய புதிய சொற்கள் ஊற்றெடுக்க தொடங்கும். அந்த சொற்களை வந்து எழுத்து வடிவில் வந்து கொண்டு வருவது ஈஸியாக இருக்கும் என்று நினைக்கின்றேன்.
ம்.
ஆனால் இன்றைய காலத்தில் இந்த குறிப்பாக வளர்ந்து வருகின்ற இளம் சமுதாயம் அல்லது போனால் வளர்ந்து வருகின்ற எங்களுடைய பாடசாலை சமூகத்திடையே வந்து இந்த வாசிப்பு பழக்க வழக்கம் என்பது சரியாக குறைவடைந்து கொண்டு செல்லுகின்றது. அதன் அந்த வாசிப்பு பழக்கத்தில் இருக்கின்ற அந்த வலு வந்து குறைந்து கொண்டு செல்லுகின்றது. இது தொடர்பாக நீங்க என்ன நினைக்கின்றீர்கள்?
ம். முக்கியமாக நான் ஒரு ஆசிரியராக இருப்பதாலும் அதை நான் நீங்கள் சொல்வது அந்த கூற்றை நான் மிக வலுவாக ஆமோதிக்கிறேன். அதை நான் மிக ஆழமாக அவதானித்தும் இருக்கிறேன். எமது இப்போ ஈழப்பிரதேசத்திலே உள்ள மாணவர்கள் மத்தியிலே கூட இந்த வாசிப்பு பழக்கம் மிக அருகி வருவது அல்லது குறைந்து வருவது கண்கூடாக தெரிகின்ற ஒன்று. அதே நேரத்திலே நீங்கள் யோசித்து பார்த்தால் புலம்பெயர் தேசத்திலே இன்னும் மிகவும் ஒரு என்ன வேற்று வேற்றுமொழி சூழலிலே வேற்றுமொழி சூழலிலே தமது வளமையான கற்கை நெறிகளை கற்றுக்கொண்டிருக்கின்ற மாணவர்கள் மத்தியிலே தமிழை ஒரு மூன்றாம் மொழியாக கற்க வேண்டிய சூழலில் உள்ள மாணவர்களுக்கு அவர்களுடைய வாசிப்பு பழக்கத்தை மேம்படுத்துவது என்பது மிக மிக சவாலான ஒரு விடயம். நான் அதை அனுபவ ரீதியாக உணர்ந்து கொண்டது. ஆனால் இந்த கற்பித்த வாசித்தல் பழக்கத்தை மாணவர்களிடையே தூண்டுவதற்கு உண்மையிலேயே சமூக அக்கறை உள்ளவர்கள், ஆசிரியர்கள், சமூகம் சார்ந்து சிந்திப்பவர்கள் உண்மையிலேயே பல பல வழிகளை கையாண்டு அந்த வாசிப்பு பழக்கத்தை மேம்படுத்தினால்தான் பிள்ளைகளிடையே ஒரு அந்த ஆளுமை, என்ன பாடமாக இருந்தாலும் அந்த பாடத்தை புரிந்து கொள்வதோ அதை அந்த பாடத்திலே தம்மை வளர்த்தெடுப்பதற்குரிய ஆளுமை வளரும். பாடசாலை மட்டத்திலிருந்தே அதை ஆரம்பிக்க வேண்டும்.
பாடசாலை மட்டத்தையும் தாண்டி குடும்பத்திலிருந்து நாங்கள் எங்களுடைய சிறுபராயத்திலிருந்தே பெற்றோர்கள் அதனை போதிக்க வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன்.
சிறுபாடத்தில்
ஏனென்றால் தற்காலத்தில் வந்து பெற்றோர்கள் வந்து எல்லாருமே தங்களுடைய வசதிக்காக ஸ்மார்ட் போன்ஸ் அவர்களுடைய கைகளிலே கொடுத்து விடுகிறார்கள்.
கொடுத்து ம்
புக்ஸை வந்து இருந்து நாங்க ஒவ்வொரு பக்கமா வந்து புரட்டி புரட்டி பார்க்கறதிலும் பார்க்க ஸ்மார்ட் போன் வந்து கொஞ்சம் அவர்களுக்கு கண்ணுக்கு குளிர்ச்சியாகவும் இருக்கும்.
பரட்டு
அப்ப அதால வந்து அதற்குள்ளேயே நிறைய நேரம் இருந்து விடுவார்கள் என்ற ஒரு காரணத்தினாலோ தெரியவில்லை, ஸ்மார்ட் போன்ஸை வந்து தங்களுடைய ஒரு இலகுவிற்காக கொடுத்து விடுகிறார்கள்.
கொடுத்து
இதனாலும் கூட பலருடைய அந்த வாசிப்பு பழக்கம் பாதிப்படைகின்றது என்று நான் நினைக்கின்றேன். நீங்க என்ன நினைக்கின்றீங்க சார்?
இல்லை இல்லை அந்த அந்த கூற்று முற்றிலும் உண்மையான ஒரு கூற்று. என்று சொன்னால் இந்த தொழில்நுட்ப ரீதியாக தொழில்நுட்ப சாதனங்கள் பல வளர்ச்சி அடைந்ததன் பின்னால் பிள்ளைகளுக்கு அவற்றின் அவற்றை இலகுவாக கையாளக்கூடிய ஒரு நிலைமை உருவாகியதன் பின்னால் பெற்றோரும் அந்த பிள்ளைகளிடையே சிறுவயதிலேயே அந்த பழக்கத்தை பிள்ளைகள் பழகிக்கொள்வதற்கான ஏது நிலைகளை பெற்றோர்களும் ஏற்படுத்தி கொடுப்பதால் அது ஒரு விதத்திலே அது பெற்றோர்கள் அது ஒரு குறைபாடாகவும் அவர்களுடைய ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்க வேண்டிய ஒரு நிலைமையும் எல்லோரையும் அவ்வாறு குறிப்பிட்டு விட முடியாது. ஆனால் ஒரு சிலர் அந்த பிள்ளைகளுக்கான அந்த தொழில்நுட்ப சாதனங்களின் கையாளுகையை அவர்களாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறார்கள். அந்த அவற்றை ஓரளவுக்கு பிள்ளைகளுக்கு ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு அவர்கள் அதை பாவித்ததன் பின்னால் புலம்பெயர்ந்த தேசங்களிலே பொதுவாக நான் வாழுகின்ற நாடுகள் நாட்டிலேயே வந்து ஒரு பெற்றோர்கள் ஒரு க கடுமையான விதிகளை க கடைப்பிடிப்பார்கள். பிள்ளைகளுக்கு குறிப்பிட்ட நேரத்துக்கு பின்னால் அந்த கைத்தொலைபேசிகளையோ மடிக்கணினிகளையோ வாங்கி தாங்களாகவே வைத்திருக்கின்ற நிலைமை இருக்கின்றது. அங்கே குறிப்பிட்ட நேரம் அவர்கள் அதை பயன்படுத்த விடுவார்கள். இந்த தொழில்நுட்ப தொழில்நுட்ப சாதனங்களின் வளர்ச்சியின் பின்னால் அது அது பிள்ளைகளுக்கு சாதகத்தையும் கொடுத்திருக்கின்றது, பாதகத்தையும் கொடுத்திருக்கின்றது. ஆனால் இந்த வாசிப்பு பழக்கத்தை பிள்ளைகளிடையே மேம்படுத்துவதற்கு ஒரு விதத்திலே நீங்கள் சொன்ன மாதிரி இந்த தொழில்நுட்ப சாதனங்களின் வளர்ச்சி ஒரு தடையாக இருக்கின்றது. அதுக்கு அது
நிச்சயமாக எவ்வளவு தூரம் நாங்கள் தொழில்நுட்ப சாதனங்கள் எங்களை வளர்த்து விடுகின்றது, நாங்கள் ஒரு அடுத்த கட்டத்துக்கு போவதற்கு அவை துணை புரிகிறது என்று சொன்னாலுமே கூட அவற்றின் பாலுமே வந்து ஒரு மாற்று கருத்தோண்டு இருக்கின்றதான். அவைகளும் எங்களுக்கு வளர்ந்து வருகின்ற சமூகத்திற்கு ஒரு ஒரு தீமையான செயல்பாடு தான் வந்து செய்து கொண்டிருக்கின்றது. அதே நேரத்தில் பார்த்தோமானால் சார், உங்களுடைய அந்த எழுத்துத்துறை சார்ந்து நீங்கள் இவ்வளவு காலத்திலும் எதிர்கொண்ட சவால்கள் தொடர்பாக கூறுங்க.
எழுத்துத்துறை சார்ந்து பொதுவாகவே எனது எழுத்துத்துறைக்கு நான் குறிப்பிட்டது போல நான் ஆரம்பத்திலே இந்த கவிதை என்னுடைய கவிதை பாணியை வடிவமைப்பதற்காக அல்லது என்னுடைய கவிதை நடையை சீரமைப்பதற்காக நிறையவே மெனக்கட்டிருக்கின்றேன். என்னையே நான் பல தடவை திருத்தி திருத்தி முயன்றிருக்கின்றேன். அதன் நீட்சியாக ஓரளவுக்கு நான் நினைக்கின்றேன் எனக்கானது ஒரு வழியை அல்லது எனக்கான ஒரு கவிதை நடையை நான் உருவாக்கி இருக்கின்றேன் என்று நம்புகின்றேன். அது என் வாசகர் தான் அதை குறிப்பிட வேண்டும், வாசகர் தான் அதை சொல்ல வேண்டும். ஆனாலும் மிகுந்த ஆரம்பத்திலே மிகுந்த அதாவது நான் சிறுகதை துறையிலிருந்து கவிதை துறைக்கு அந்த மடை மாற்றத்துக்காக நான் நிறையவே மெனக்கட வேண்டியிருந்தது. நான் குறிப்பிட்டது போல நிறையவே வாசித்தேன், நிறையவே கற்றுக்கொண்டேன். ஆரம்பத்தில் மிகவும் சவாலாகத்தான் இருந்தது.
மற்றும் அந்த என்னுடைய கவிதைகளை தொகுத்து நூலாக வெளியிட்டிருக்கின்றேன். அந்த நூலாக வெளியிடும் பொழுதும் இந்த அது பத்தோடு பதினொன்றாக இருக்கக்கூடாது. அதிலே நான் என்னுடைய கவிதைகளுக்குள்ளேயே தேர்வு செய்யப்பட்ட கவிதைகளை, எனக்கு மிக பிடித்த அல்லது பலரையும் கவர்ந்த கவிதைகளைத்தான் தொகுத்து நூலுருவாக கொண்டு வந்தேன். அந்த ஆரம்ப கட்டங்கள் அவற்றை தொகுப்பதிலும் அல்லது சரியான கவிதைகளை தேர்ந்தெடுப்பதிலும் ஒரு சவால் இருந்திருக்கத்தான் செய்கின்றது. நிச்சயம்.
நிச்சயமாக இவ்வளவு சவால்களையும் தாண்டி நீங்க இவ்வளவு தூரம் பயணித்திருக்கின்றீர்கள். அஹ் இதுவரையிலுமே வந்து மூன்று கவிதை தொகுப்புகளையுமே வந்து நீங்க வெளியிட்டிருக்கின்றீர்கள். தொடர்ந்தும் பேசலாம் சார். அடுத்த வாரம் உங்களுடைய நூல்கள் தொடர்பாகவும் நாங்கள் பேச போகின்றோம். அதற்கு முன்னராக இன்றைய நாள் இந்த நிகழ்ச்சியிலிருந்து கலந்து கொண்டு பல விடயங்களை எங்களுக்கு எங்களுக்காகவும் எங்களுடைய நேயர்களுக்காகவும் அஹ் பல விடயங்களை பகிர்ந்து கொண்டமைக்கு வந்து நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி சார்.
நன்றி. நன்றி.
நல்லது நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரையில் இன்றைய நாள் இந்த நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்று செல்லும் நான் ரோஹிணி அருந்தவ செல்லும். நன்றி நேயர்களே.